நீட் தேர்வில் தமிழகத்திற்கு விலக்கு அளிக்க கோரி திமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 27ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் இந்த மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்படும் என்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கூடுதல் தகவலை கேட்கலாம். தேவா, இன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்க கோரி திமுக சார்பில் மிகப்பெரிய அளவில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் அப்படின்னு அறிவித்திருக்கிறாங்க. இதன் குறித்த வேற என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த கூட்டத்தில் பேசினாங்க?
கோபால், திமுகவினுடைய அவசர மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுக தலைமையகமான அறிவாலய வளாகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கத்திலே நடைபெற்று முடிவடையக்கூடிய தருவாயிலே இருக்கிறது. இந்த கூட்டத்திலே முரசொலியின் பவள விழா தொடர்பாகவும் நீட் தேர்வு தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டமானது சரியாக 10 மணிக்கு தொடங்கியிருந்த நிலையில் தற்பொழுது அந்த திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே 6 தீர்மானங்களானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது முதலாவது தீர்மானமாக மறைந்த தூத்துக்குடியின் திமுக மாவட்ட செயலாளரான பெரியசாமியின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து ஒரு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக நீட் தேர்வு மற்றும் முரசொலி பவள விழா, விவசாயிகள் பிரச்சினை மற்றும் தமிழக அரசின் சட்ட ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து மேலும் 5 தீர்மானங்களானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதல் தீர்மானமாக முரசொலி நாளேட்டின் பவள விழா 2 நாட்களாக நடைபெறுவதற்காக திட்டமிட்டிருக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வரக்கூடிய ஆகஸ்ட் 10ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் சென்னையிலே நடைபெறுகிறது. 10ஆம் தேதி நடைபெறக்கூடிய விழாவிலே நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட திரையுலக பிரபலங்களும் ஊடகத்தினரையும் அழைத்து கலைவாணர் அரங்கத்திலே ஒரு விழா நடத்துவதற்கும், 11ஆம் தேதி அதிமுக தவிர்த்து பல்வேறு கட்சி தலைவர்களை அழைத்து மிக பிரம்மாண்டமான முறையில் சென்னை நந்தனத்தில் உள்ள YMCA மைதானத்திலே ஒரு பவள விழா பொதுக்கூட்டமானது நடைபெறுவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் லட்சக்கணக்கான திமுக தொண்டர்களை அழைத்து வருவதற்கும் திமுகவினுடைய மாவட்ட செயலாளருக்கு உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இரண்டாவதாக இந்த நீட் தேர்வு தொடர்பாக இதிலே விவாதிக்கப்பட உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நீட் தேர்வு தொடர்பாக ஏற்கனவே திராவிடர் கழக தலைவர் வீரமணியையும் சந்தித்து திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமானது அறிவிக்கப்படும் என்றும் வீரமணி தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையிலே வரக்கூடிய 27ஆம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மாணவர்களை இணைத்து மாலை 4 மணி முதல் 5 மணி வரை மனித சங்கிலி போராட்டமானது மிக பிரம்மாண்டமான முறையிலே நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நீட் தேர்வை சுமார் 80,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எனவே அந்த மாணவர்களை திரட்டி இந்த மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அதற்கான உத்தரவு மாவட்ட செயலாளர்களுக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி மற்றும் சேலத்தைச் சேர்ந்த மாணவி வளர்மதி உள்ளிட்டோர் மீது குண்டர் சட்டமானது போடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் விவசாயிகளுக்கு கரும்புக்கு டன் ஒன்றுக்கு 4500 ரூபாய் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதோடு இந்த பவள விழா மற்றும் நீட் தேர்வு தொடர்பான போராட்டங்களில் பிரம்மாண்டமான முறையில் நடத்துவது குறித்தும் இதில் அறிவுறுத்தல்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. கோபால்.
தேவா, அண்ணா அறிவாலயத்திலிருந்து திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் குறித்த பல்வேறு தகவலை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய தகவலுக்கு நன்றி.